ஆண்டவர் இயேசுவில் என் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் பிறந்திருக்கும் புத்தாண்டு 2026ஆம் ஆண்டினுடைய வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய ஆண்டு உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் வளர்ச்சியையும் இறை அருளையும் பெற்றுத்தரும் ஆண்டாக அமைய வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் பிறக்கின்ற பொழுது புதிய ஆண்டு என்று கொண்டாடுகிறார். அல்ல, தமிழ் புத்தாண்டு. பல புத்தாண்டுகள் வருகின்றன. ஆனால் ஆங்கில புத்தாண்டு மட்டும்தான் எல்லா நாட்டு காலண்டர்களையும் வழிநடத்துகிற புத்தாண்டாக அமைந்திருக்கிறது. அதற்கு காரணம் கிரகோரியன் காலண்டர் கணக்கீட்டின்படி வருவதுதான் இந்த லத்தீன் அல்லது ஆங்கில காலண்டர். அதன்படி தான் அன்னோ டோமினோ, அன்னோ என்றால் ஆண்டு, டோமினோ என்றால் ஆண்டவர். ஆண்டவருடைய ஆண்டு 2026. இதனை எந்த கொம்பனாலும் மாற்ற முடியாது. கடவுள் மனிதராக பிறந்த அந்த ஆண்டுதான் ஆண்டவருடைய ஆண்டு என்று அழைக்கப்படுகிறது. அதற்கு முந்தைய ஆண்டுகள் பிஃபோர் கிரைஸ்ட் BC என்றும், அதற்கு பிந்தைய ஆண்டுகள் முழுவதும் ஆண்டவருடைய ஆண்டு இன்னது என்றும் கணக்கிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஆண்டுதான் எல்லா நாடுகளுடைய கேலண்டர்களையும் வழிநடத்துகிற கேலண்டராக அமைந்திருக்கிறார். எனவே இந்த புத்தாண்டு 2026, அதாவது ஆண்டவருடைய ஆண்டு 2026 வாழ்த்துக்களையும் ஆசிரையும் உங்களுக்கு வழங்குகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் பிறக்கிற பொழுது நமக்கு உற்சாகம் இருக்கிறது, உத்வேகம் இருக்கிறது. பழைய ஆண்டை விட புதிய ஆண்டு சிறப்பாக அமைய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆனால் பழைய ஆண்டுகள் போலவே புதிய ஆண்டுகளும் அமைந்து விடுவதையும் நாம் பார்க்கிறோம். நோய்கள், கவலை, பயம், விபத்துக்கள் ஆகியவற்றால் பழைய ஆண்டுகள் போலவே புதிய ஆண்டும் மாறிவிடுகிறது. ஆனால் உண்மையிலேயே ஒவ்வொரு ஆண்டையும் நாம் புதிய ஆண்டாக மாற்ற முடியும். அதற்கு இரண்டு அணுகுமுறை இருக்கிறது. ஒன்று மனித மைய அணுகுமுறை, ஆந்த்ரோபோசென்ட்ரிக் அப்ரோச். இரண்டாவது தெயோசென்ட்ரிக், இறை மைய அணுகுமுறை. இந்த இரண்டு அணுகுமுறைகளை நாம் பயன்படுத்தினால் ஒவ்வொரு ஆண்டும், ஏன் ஒவ்வொரு நாளும் புதிதாகவே அமையும். முதலிலே மனித மைய அணுகுமுறை, ஆந்த்ரோபோசென்ட்ரிக். காரணம், கடவுளை நம்பாதவர்களுக்கு கூட இது பொருந்தும். எனவே மனித மைய அணுகுமுறை என்று சொல்லுகிற பொழுது, மனிதன் பிறந்ததிலிருந்து அவனுக்கு 40 வயது வரை ஏறுமுகம், 60 வயதுக்கு பிறகு இறங்குமுகம். இது மனித இயல்பு, ஒரு உடலியல் இயல்பு. உடலியல் அடிப்படையிலே குழந்தை பிறக்கிறது, தவழ்கிறது, நடக்கிறது, ஓடுகிறது, பாடுகிறது, ஆடுகிறது. இப்படி 40-50 வயது வரை உடலியல் வளர்ச்சி இருக்கிறது. அதன் காரணமாக நேரடி சிந்தனை, நேர்முக சிந்தனை, மிகுந்த செயல்பாடுகள், வெற்றி ஆகியவையெல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். ஆனால் 50க்கு பிறகு 60கள் தொடங்கி இந்த இயல்பு மாற ஆரம்பிக்கிறது. ஏறுமுகம் என்பது இறங்கு முகமாக மாறுகிறது. எப்படி சூரியன் காலையில் உதித்து உச்சிக்கு வந்த பிறகு மீண்டும் அது இறங்குகிறதோ, அதுபோல மனித இயல்பு அடிப்படையில் இந்த உடல் சக்தி இறங்க ஆரம்பிக்கிறது. அப்பொழுதுதான் தளர்ச்சி, சோர்வு, ஏன் தோல்வியும் ஏற்படுகிறது. இது மனித இயல்பு. ஆனாலும் கூட இந்த உடலியல் இயல்பை உளவியல் இயல்பு மாற்ற முடியும். 70-80 வயதுகளிலும் புத்துணர்ச்சியோடும் சுறுசுறுப்போடும் சில பேர் காணப்படுகிறார்கள். ஆனால் சில பேர் 40 வயதிலே சோர்ந்து 90 வயது போல் ஆகிவிடுகிறார்கள். இதற்கு காரணம் என்ன? நம்முடைய உளவியல் சிந்தனை. நமக்கு நேரடி நேர்முக சிந்தனை இருக்கும் என்று சொன்னால் தளர்ச்சி, சோர்வு, பயம், கவலை ஆகியவை போய்விடும். எனவே நேர்முக சிந்தனை.
அப்படி என்று சொல்கிற பொழுது பாசிட்டிவ் திங்கிங், எதையும் பாசிட்டிவாக நேரடியாக நேர்முகத்திலே சிந்திக்க வேண்டும். ஏதாவது துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் அது நிரந்தரம் என்று நினைக்கக்கூடாது, இதுவும் கடந்து போகும் என்று நினைக்க வேண்டும். அப்படி நினைக்கிற பொழுது நமக்கு அனைத்தும் எதிர்மறையானவை எல்லாம் நேர்மறையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இது உளவியல் அடிப்படையிலே ஒரு தனி மனிதன் என்ற முறையில் மாற்றக்கூடியவை. ஆனால் புற காரணிகள் என்று இருக்கின்றன. நேற்றைய நாளிலே நம்முடைய தொலைக்காட்சி விவாதங்கள் எல்லாம் எதை மையமாக வைத்து இருந்தன என்றால், தமிழகத்திலே போதைப் பொருள் நடமாட்டம். அந்த போதைப் பொருள் யாருக்கு கிடைக்கிறது? பதின்மர் வயதிலே இருக்கிறவர்களுக்கு கிடைக்கிறது. 15 வயதுக்கு மேல் இருப்பவர்கள், ஏன் அதற்கு கீழ் இருப்பவர்களும் போதைப் பொருள்களை பயன்படுத்த ஆரம்பிக்கிறார்கள். 11ஆம் வகுப்பு மாணவன் பியர் பாட்டிலோடு பள்ளிக்கூடத்திற்கு வருகிறான். இப்பேற்பட்ட சூழல்கள் எல்லாம் நம்முடைய இந்த புதிய ஆண்டு எப்படி இருக்க போகிறதோ என்ற கேள்வியை எழுப்புகிறார். இங்கே முதலிலே நாம் தனி மனிதன் என்ற முறையிலே நம்முடைய நேர்முக சிந்தனை, நேர்முக எண்ணம், நேர்மறை எண்ணம், இதன் அடிப்படையிலே பலவற்றை மாற்ற முடியும். எதிலும் சோர்ந்து விடாமல், தளர்ச்சி அடைந்து விடாமல் அடுத்தது என்ன என்ற கேள்வியை எழுப்ப வேண்டும். அப்படி நேர்மறை சிந்தனை உடையவர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே தளர்ச்சியோ சோகமோ அடைய மாட்டார்கள். மாறாக புதிய உத்வேகமும் புதிய உற்சாகமும் உடையவர்களாக காணப்படுவார்கள். இரண்டாவதாக தன்னலமற்றவர்களாக, சுயநலமற்றவர்களாக இருந்தால் அவர்களால் வாழ்வில் அதிக வெற்றியை பெற முடியும். யார் தோல்வியை அதிகமாக சந்திப்பார்கள் என்றால், யார் சுயநலமாக சிந்திக்கிறார்களோ அவர்கள்தான் தோல்வியை சந்திப்பார்கள். நான் என்பவன் யார்? ஆப்பிரிக்காவிலே ஒரு பழமொழி உண்டு, I am because we are. நாம் இருப்பதால் தான் நான் இருக்கிறேன், நீங்கள் இருப்பதால் தான் உங்களுக்கு ஒரு ஆயர். எனவே நாம் இருப்பதால், I am because we are, நான் ஒவ்வொருவரும் அடுத்தவருக்காக வாழ்கிறோம் என்ற எண்ணம் இருக்க வேண்டும்.
நம்முடைய வாழ்க்கையை பற்றி சொல்லுகிற பொழுது ஆங்கிலத்திலே இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. எக்ஸிஸ்டன்ஸ், ஒவ்வொருவரும் இருப்பது வாழ்வது. இன்னொன்று கோ எக்ஸிஸ்டன்ஸ், சேர்ந்து வாழ்வது. யார் தானாக தனியாக வாழ விரும்புகிறார்களோ அவர்கள் தீவாக மாறிவிடுவார்கள், அவர்களால் வாழ முடியாது. அதற்காக இணைந்து வாழ வேண்டும் என்ற கருத்தியல் வலியுறுத்தப்படுகிறது. ஆனால் அருப்பே என்ற முன்னாள் இயேசு சபை தலைவர் சொல்லுவார், கோ எக்ஸிஸ்டன்ஸ் பத்தாது, சேர்ந்து வாழ்வது என்பது பத்தாது. நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கிறீர்கள், அடுத்த வீட்டில் இன்னொருவர் இருக்கிறார், அவர் யார், அவருக்கு எத்தனை பிள்ளைகள் என்று உங்களுக்கு தெரியாது. அதுக்கு பேரு கோ எக்ஸிஸ்டன்ஸ். அவரை நீங்கள் தொல்லை செய்யவில்லை, அவர் உங்களுக்கு தொல்லை கொடுக்கவில்லை, அவ்வளவுதான். அது கோ எக்ஸிஸ்டன்ஸ். ஆனால் வேண்டியது என்ன? ப்ரோ எக்ஸிஸ்டன்ஸ், அடுத்தவருக்காக வாழ்வது வேண்டும். யார் அடுத்தவருக்காக வாழ்கிறீர்களோ அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். எனவே பிறருக்காக வாழ்வது என்பது மிக முக்கியமானது. அது நம்முடைய வாழ்வின் அடித்தளமாக இருக்க வேண்டும். ஒரு பஞ்சத்தால் அடிபட்ட ஆப்பிரிக்க நாட்டிற்கு ஒரு மானுடவியலார் செல்லுகிறார். அவர் நிறைய நல்ல ஐரோப்பிய நாட்டு தின்பண்டங்கள், நல்ல சாக்லேட்ஸ், நல்ல நட்ஸ் இவற்றையெல்லாம் கொண்டு போய் ஒரு 10 பை வைக்கிறார். 10 பையை வைத்து 10 பையன்களை வரிசையாக நிறுத்தி 200 மீட்டத்திற்கு அந்த பக்கம் அந்த பொருள்கள் இருக்கின்றன. உங்களில் யார் வேகமாக ஓடுகிறீர்களோ அவர்கள் எத்தனை பை எடுக்க வேண்டும் முடியுமோ எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அவர்களும் பட்டினியில் அடிபட்டவர்கள். எனவே இவர் எதிர்பார்த்தது 1-2 பேர் ஓடி ஆளுக்கு 4-5 பையை தூக்கிக் கொள்வார்கள் என்று எதிர்பார்த்தார். இவர் வரிசையிலே நிறுத்தி அவர்களை நிறுத்தி கெட் ரெடி ஜெட் கோ என்று சொன்னவுடன் இவர்கள் 10 பேரும் கையை கோர்த்து ஒரே மாதிரி ஓடினார்கள். ஒரே மாதிரி ஓடி ஆளுக்கு ஒரு பையை எடுத்து அங்கேயே உட்கார்ந்து மொத்தமாக கொட்டி 10 பேரும் பிரித்து கொண்டார்கள். இதுதான் ப்ரோ எக்ஸிஸ்டன்ஸ், அடுத்தவர்களுக்காக வாழ்வது. யார் தான் மட்டும் வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் வாழ்வதில்லை. இதுதான் வாழ்வு, வாழ்க்கை பாடம் என்பது. எனவே எப்படி யார் வாழ்கிறோமோ அவர்களுக்கு துன்பம் துயரம். உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை என்றால் எல்லோரும் வந்து விடுவார்கள். ஆனால் யார் தனக்காக வாழ்கிறார்களோ அவர்கள் செத்து 10 நாள் கழிச்சு போலீஸ் வந்து உடைச்சி கதவை திறக்க வேண்டியது இருக்கும்.
எனவே அடுத்தவர்களுக்காக வாழ்கிற வாழ்வு நிலை. மூன்றாவதாக செயல்பாட்டில் சேர்ந்து செயல்படுவது, இணைந்து செயல்படுவது. இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. மதவாதம், வகுப்புவாதம், போதைப்பொருள் நடமாட்டம், குடிப்பழக்கம், இப்படி பல பிரச்சனைகள் இருக்கின்றன. இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியிலே நலமாக வாழ்வது என்பது கடினம். எனவே இந்த பிரச்சனைகளை எல்லாம் நாம் தீர்த்தாக வேண்டும். அவற்றிற்கு நாம் தீர்வு காண வேண்டும். தனி மனிதர்களாக தீர்வு காண முடியாது. எனவே அனைவரும் இணைந்து சமூகமாகத்தான் தீர்வு காண முடியும். அப்படி தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த செம்மர காடுகள் ஒரு உதாரணமாக சொல்வேன். அமெரிக்காவுக்கு சென்றவர்கள் செம்மர காடுகள் பார்க்க போவார்கள். அந்த செம்மர காடுகளை பார்த்தீர்கள் என்றால் மரங்கள் பல நூறு அடிகள் வளர்ந்து உயர்ந்து இருக்கும். அந்த காடுகள் மட்டும் எத்தனையோ சூறாவளிகள், சுனாமிகள், புயல்கள் வந்தாலும் அந்த மரங்கள் விழுவதில்லை. ஆச்சரியம் என்ன என்று சொன்னால் அந்த மரங்களின் வேர்கள் அவ்வளவு ஆழமானவை கூட இல்லை. ஆழமான வேர்கள் கொண்ட மரங்கள் பல சூறாவளிகளை தாக்கு பிடிக்கும். ஆனால் கடைசியாக அவையும் விழுந்துவிடும் ஒரு 100-150 ஆண்டுகளுக்கு பிறகு. ஆனால் இந்த செம்மரங் மரங்கள் மட்டும் 300, 500, 1000 ஆண்டுகள் அப்படியே இருக்கின்றன. காரணம் என்ன என்று சொன்னால் அவருடைய இந்த வேர்கள் ஆழமானவை இல்லை என்று சொன்னேன். ஆனால் அந்த வேர்கள் ஒரு மரத்தினுடைய வேர் இன்னொரு மரத்து வேரோடு பின்னி பிணைந்திருக்கும். ஏதோ ஒரு தாய் பிள்ளைகள் போல அனைத்து வேர்களும் ஒரு மரம் மற்றொரு மரத்தின் வேரோடு பின்னி பிணைந்திருப்பதால் எந்த சூறாவளியிலும் அவை விழுவதில்லை. அதுதான் நாமும் இணைந்து செயல்பட்டால் யாரும் நம்மை தாக்கிவிட முடியாது. அதற்கு பல உதாரணங்கள் நம்முடைய மதத்திலேயே ஒருவர் 4 மகங்க சாகிறதுக்கு முன்னாடி அவங்க 4 பேரும் ஒற்றுமையா இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பாடம் சொல்ல விரும்பினார். 4 மகன்களையும் கூப்பிட்டார். பெரிய பெரிய கம்பு, ஆளுக்கு ஒரு கம்பை கொடுத்தாரு. ஒடிங்கடான உடனே சடக் சடக்குன்னு ஒடிச்சிட்டாங்க. 4 கம்பை சேர்த்து ஒவ்வொருத்தட்டையும் கொடுத்தார். சேர்த்து கட்டி அவங்களால ஒடிக்க முடியல. அதுபோல நீங்க தனியா நின்னீங்கன்னா ஊர்ல உங்களை ஒடிச்சிருவானுங்க. நீங்க 4 பேரும் சேர்ந்துறீங்கன்னா உங்களை ஊர்ல ஒருத்தனும் ஒன்றும் செய்ய முடியாது என்ற செய்தியை அந்த பெரியவர் சொல்லிவிட்டு சென்றார் என்று சொல்வார்கள். அதுபோலதான் நாம் சிறியவராக இருந்தாலும், பலம் குறைந்தவர்களாக இருந்தாலும், சிறுபான்மையினராக இருந்தாலும், நாம் நமக்குள்ளும் நம்மோடு ஒத்த கருத்துள்ளவர்களோடும் சேர்ந்து பின்னி பிணைந்திருந்தோம் என்றால் யாரும் நம்மை ஒடித்து விட முடியாது, உடைத்து விட முடியாது, பிளந்து விட முடியாது. எனவே இதுதான் இன்றைக்கு இந்த புதிய ஆண்டிலே நமக்கு தரப்படுகிற இந்த மனித மைய சிந்தனைகள். அதற்கு அடுத்து நம்முடைய சக்தி மட்டும் போதாது, ஆனால் கடவுள் சக்தி நமக்கு கிடைக்கும் என்றால் எந்த கொம்பனாலும் நம்மை வென்றுவிட முடியாது. அதுதான். எனவே மனித சக்தியும் வேண்டும், இறை சக்தியும் வேண்டும். தன்னம்பிக்கை, இறை நம்பிக்கை என்று இரண்டு நம்பிக்கைகள் பற்றி நாம் பேசுவோம். ஒரு பாரிஸிலே வினோதமான ஒரு போட்டி நடத்தினார்கள், கைதற்ற போட்டி. யார் மணிக்கணக்காக கைதட்டுகிறார்களோ அவர்களுக்கு ஒரு பெரிய பணப்பரிசை உறுதி செய்திருந்தார்கள். எல்லோரும் ஒரு 10,000 பேர் வந்திருந்தார்கள். போட்டி ஆரம்பமானது. முதல் ஒரு மணி நேரம் சத்தம், இரண்டாவது மணி நேரம் கொஞ்சம் குறைந்தது, மூன்றாவது மணி நேரத்தில் குறைந்தது, நான்காவது மணி நேரத்தில் இன்னும் குறைந்தது. கடைசியாக ஒருத்தர் மட்டும் தட்டி கொண்டே இருந்தார் 5 மணி நேரம். அப்ப இந்த ஒருத்தர் மட்டும் பின்னாடி இருந்து தட்டுறது யார்ப்பா எந்திரி அப்படின்னு சொன்னா 2 பேர் எந்திரிச்சான். ஒருத்தனுக்கு இடது கையில், இன்னும் ஒருத்தனுக்கு வலது கையில். இவர்கள் 2 பேரும் சேர்ந்து கொண்டிருந்தார்கள். அதனால் இவர்கள் சோர்வடை. இதுதான் தன்னம்பிக்கை. கைதட்டுகிற போட்டிக்கு ஒரு கை இல்லாத 2 பேர் போனான் என்றால் அதற்கு பேர் தான் தன்னம்பிக்கை. ஆனால் இந்த தன்னம்பிக்கைக்கும் ஒரு எல்கை இருக்கிறார். இந்த எல்கையை ஒருவர் அடையும் பொழுது இறை நம்பிக்கை வந்து விடுகிறார். யாருக்கு இருக்கு அவர் எந்த உலகில் மறு உலகிலும் வாழ்வை பெற்றுக் கொள்வார்கள். அதுதான் செய்தி நமக்கு தரப்படுகின்றன. கடவுள் எத்தகையவராக இருக்கிறார், நம்மை காக்கிற கடவுளாக இருக்கிறார் என்பதற்கான செய்திகள் நிறைய தரப்படுகின்றன. திருப்பாடல் 139 15 11 சொல்கிறது, கடவுள் நம்மை தொடக்கம் முதல் அறிவார். எனவே நம்மை தொடக்கம் முதல் அறிகிற கடவுள் நம்மை கைவிட்டு விட மாட்டார். திருப்பாடல் 34:18, உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கிறார், நைந்த நெஞ்சத்தோரை அவர் காப்பாற்றுகிறார். திருப்பாடல் 91:11, நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார், கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர். சாலமோன் ஞானம் 16:12, பச்சிலையோ களிம்போ அவர்களுக்கு நலமளிக்கவில்லை, ஆனால் ஆண்டவரே உமது சொல்லே எல்லா மனிதருக்கும் நலமளிக்கிறது.
திருப்பாடல் 32:10, ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வோரை அவரது பேரன்பு சூழ்ந்து நிற்கும். திருப்பாடல் 23:1, ஆண்டவர் எனது நல்லாயன், எனக்கு ஏதும் குறைவில்லை. எப்படி இறுதியாக யோபு 42:2, கடவுள் நினைத்த எதையும் எவராலும் தடுக்க இயலாது. எனவே கடவுள் நினைத்ததை, நான் அடிக்கடி சொல்வது, கடவுள் கொடுக்க விரும்புவதை யாரும் தடுக்க முடியாது, கடவுள் தடுத்தால் யாரும் கொடுக்க முடியாது. எனவே கடவுளை நம்புவோம். எனவே நம்முடைய சக்தி அதன் எழுகைக்கு வருகிற பொழுது இறை சக்தி ஆரம்பமாகிறது. இறைவன் நமக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறார். அதனைத்தான் இன்றைய விழாவிலே பார்க்கிறோம். அன்னை மரியா இறைவனின் தாய். இதனுடைய பின்புலத்தை கடந்த வருடங்களிலே நான் சொல்லியிருக்கிறேன், வரலாற்று பின்புலத்தை. என்று ஒரே ஒரு குறிப்பு, அன்னை மரியா எப்படி தன் வாழ்வை அமைத்து கொண்டார். இன்றைய வாசகம் லூக்கா நற்செய்தி 2:19 இடையர்கள் சொன்னதை கேட்டு அன்னை மரியாள் அனைத்தையும் மனதில் வைத்து சிந்தித்து வந்தார் என்று சொல்கிறார். அதுல இயேசு ஆண்டவர் காணாமல் போய் அவர் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு லூக்கா 2:51 மீண்டும் அன்னை மரியா அனைத்தையும் மனதில் வைத்து சிந்தித்து வந்தார் என்று சொல்லப்படுகிறார். எனவே நம்முடைய வாழ்வில் வருகிற அனைத்தையும் இறைவனுடைய பாதத்தில் கொண்டு வந்து அந்த இறை திட்டத்தில் அதற்கு என்ன அர்த்தம் என்பதை உணர ஆரம்பிக்க வேண்டும். அப்படி நாம் இறைவனுடைய செயல்பாட்டை உணர்ந்தோம் என்றால், இறைவனுடைய பாதுகாவலை வழிகாட்டுதலை வேண்டி விரும்பி நாம் பெற்றோம் என்றால், அன்னை மரியா போல வாழ்விலும் பிறரோடு இணைந்து செயல்படுபவராக அவர் திருச்சபைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். இரண்டு இடங்களிலே யோவான் செய்தியாளர் அன்னை மரியாவை கொண்டு வந்து நிறுத்துகிறார். ஒன்று கானாவூர், இன்னொன்று கல்வாரி. இந்த இரண்டு இடங்களிலும் பார்த்தீர்கள் என்றால் அன்னை மரியா தனியாக இல்லை, அவர் மற்ற சீடர்களோடு தான் இருக்கிறார். எனவே அன்னை மரியா திருச்சபைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. திருச்சபை மற்ற சகோதர சகோதரிகளோடு, இயேசுவின் ஏனைய சீடர்களோடு இணைந்து செயல்பட வேண்டும். அப்படி இருக்கிற பொழுது நமக்கு ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டாக அமையும், ஒவ்வொரு நாளும் புதிய நாளாக அமையும். அந்த வகையிலே அன்னை மரியாவினுடைய பரிந்துரையில் நாம் அவர் போல அனைத்தையும் உள்ளத்தில் வைத்து சிந்தித்து முதலிலே மனிதர்கள் என்ற முறையில் நேர்மறை சிந்தனை கொண்டவர்களாக வாழவும், அதன் பிறகு மனித சக்தி ஒரு தனது எள்கையை தொடுகிற பொழுது நாம் இறை சக்தியால் ஆட்கொள்ளப்படவும், இறைவன் தாமே நம்மை இந்த ஆண்டு முழுவதும் தூக்கி செல்லவும், அதன் வழியாக நல்லதொரு ஆண்டை, வளமான ஆண்டை, மகிழ்ச்சியான ஆண்டை, சுகமான ஆண்டை, நம்முடைய பேராலய கட்டிடமும் வளர்ந்து நிறைவுக்கும் வரும் ஆண்டை நாம் பெற்றிட வேண்டும் என்று இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்லாசிரை தெரிவிக்கிறேன். ஆமென்.